இந்நிலையில் லஞ்சம் மற்றும் ஊழல் வழக்கு விசாரணைகளை புதிய நீதிமன்றத்தில் எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் விசாரிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. முன்னாள் அமைச்சர்களினால் பயன்படுத்தப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லங்கள் சில நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சுக்கு தற்காலிக அடிப்படையில் பெற்றுக் கொடுக்க அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளது. அதற்கமைய 88 பி கிரகரி வீதி, கொழும்பு 7, பி 108 விஜயராம வீதி, கொழும்பு 7 மற்றும் பி 12 ஸ்டான்மூர் சந்திரவங்ச ஆகிய முகவரிகளில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லங்கள் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட உள்ளன. குறித்த கட்டடங்களை அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார பார்வையிட்டார். முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய கொழும்பு 7, 7C பௌத்தாலோக மாவட்டத்தில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலும் தற்போது ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. தற்போது 2 மாதங்கள் வரை முழுமையாக ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான வழக்கு நாளாந்தம் விசாரணைக்கு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நீதி அமைச்சு தெரிவிக்கின்றது. எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் லஞ்சம் மற்றும் ஊழல் வழக்குகளும் ஏனைய உத்தியோகபூர்வ இல்லங்களில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள நீதிமன்றங்களில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன. ஊழல் எதிர்ப்பு செயற்பாட்டு திட்டத்தின் 2025 2029 நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சுக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகளை நடைமுறைப்படுத்தி வழக்கு விசாரணைகளை துரிதப்படுத்த குறித்த வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டதன் பின்னர் சுமார் 8000 வழக்குகளை துரிதமாக நிறைவு செய்ய முடியும் என நீதியமைச்சு குறிப்பிட்டுள்ளது.